வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சரத் வீரசேகரா காட்டிய சிரிப்பு என்றுதான் நான் இன்று தலைப்பிட்டிருக்கிறேன். எதற்காக இந்த தலைப்பை நான் வைத்தேன் என்கின்ற பொழுது, எனக்கே சரத் வீரசேகரா செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல விடயங்கள் சில நேரங்களில் சிரிப்பை தரக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. தொடர்ச்சியாக தமிழர்கள் எதிர்த்த ஒரு எதிர்ப்பு நிலையை கடை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இதுவரை சரத் வீரசேகரா தெளிவாகவே பயணித்து கொண்டிருக்கின்றார். தமிழ் என்கின்ற வார்த்தையை கேட்டுவிட்டாலே அவருடைய மேனியிலே ஒரு சொரிச்சல் ஏற்பட்டு விடுகிறது. ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தமிழர்களை இழிவாக பேசக்கூடிய களங்களையோ அல்லது தமிழர்களுக்கு எதிர்த்து பேசக்கூடிய களங்களையோ தொடர்ச்சியாக அவர் எடுத்து கொண்டிருக்கின்றார். இதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். தற்பொழுது அப்படித்தான் ஒரு விடயத்தை சரத் வீரசேகரா அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார். அது என்ன விடயம், எதனை மையப்படுத்தியது என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. திரிகோணமலையிலே புத்தர் சிலையை வைக்கக்கூடிய விடயத்தை மையப்படுத்திய வழக்கு. இந்த வழக்கில் நான்கு தேரர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள், ஐந்து பொதுமக்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்றது. விசாரணைக்கு வருகின்ற பொழுது அந்த தேரர்களையும் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேரையும் நீதிமன்ற காவலில் வைக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. எனவே இவர்கள் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வருகின்ற பொழுது சரத் வீரசேகரா போன்றவர்களெல்லாம் அங்கு திரளுகிறார்கள். காரணம், ஒரு பௌத்த மதத்தை முன்னிலைப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு தேரர் நான்கு பேரை கைது செய்து இந்த அரசு அவர்களை சிறையில் அடைத்து விட்டது. எனவே இதுக்கு நாம் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் அல்லது அந்த தேரர்களை வெளியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொண்டு சரத் வீரசேகரா போன்றவர்களெல்லாம் அந்த இரண்டாவது அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்த பொழுது வருகிறார்கள். இரண்டாவது முறை வழக்கு வந்த பொழுதும் நீதிமன்றம் ஒரு அதிரடி முடிவை எடுக்கிறது. அது என்னவென்றால், இவர்கள் பிணை கேட்டிருந்தவர்களுக்கு பிணை இல்லை, மீண்டும் நீங்கள் நீதிமன்ற காவலில் தொடர வேண்டும் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்து விடுகிறது. தற்பொழுது அவர்களுக்கு பிணை வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மீண்டும் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்திற்கு வரும் என்று எடுத்து வைக்கிறார்கள். ஆனால் அதற்குள் சரத் வீரசேகரா சில விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார். அந்த விடயங்களை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் பேச இருக்கிறேன். அதுதான் ஒரு சிரிப்பான செயலா அல்லது திட்டமிட்டு தமிழர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் தொடர்ச்சியாக தன் மனதிற்குள் எப்பொழுதுமே தமிழர்களுக்கு எதிர்ப்பான ஒரு எதிர்ப்ப எதிர்ப்பை வைக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவருடைய பயணம் இருக்கிறதா போன்ற பல கேள்விகள் இங்கு எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம்.
அந்த புத்த தேரர்களுக்கு நீதிமன்றம் பிணையை நீட்டி, அதாவது விளக்கமறியலை நீட்டிக்கிறது. நீட்டித்து முடித்தவுடன் செய்தியாளர்களை சந்திக்கின்றார் சரத் வீரசேகரா. அப்படி சந்திக்கின்ற பொழுது அவரிடம் அவர் சில விடயங்களை குறித்து எடுத்து வைக்கிறார். அது என்ன குறிப்பிடுகிறார் என்பதுதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. இங்கு புத்த சிலையை வைப்பதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த களத்தில் எங்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த anuraa அவர்களுடைய ஆட்சி எப்படி நடக்கிறது என்றால், இயக்கத்தை சார்ந்தவர்கள் எதை நினைக்கின்றார்களோ அதை நடத்தக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. இயக்கத்தை சார்ந்தவர்களை குளிர்விப்பதற்கான ஒரு களத்தோடு இந்த ஆட்சி செயல்படுகிறது. பெரும்பான்மையான எங்களையெல்லாம் கைது செய்து வைத்துவிட்டு சிறுபான்மையான அவர்கள் சொல்லக்கூடிய கதைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறது இந்த அரசு என்று எடுத்து வைத்திருக்கிறார். இங்குதான் நாம் சில விடயங்களை குறித்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. சரத்குமார் சரத் வீரசேகரா எதனை மையப்படுத்தி பேசுகிறார் என்கின்ற விடயங்களை குறித்து நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. anuraa அவர்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை கடைபிடிப்பவராக இருந்திருந்தால் இப்பொழுது yalpaanam த்திற்கு அவர் இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வருகை தந்திருந்த பொழுது அங்கு காணிகள் பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயத்திற்கு ஒரு முடிவை எழுதியிருப்பார். தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்பட்டு கொண்டு இருப்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், அது தமிழர்களுடைய கையிலே கிடைப்பதற்கான களம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைத்து அதற்கான ஒரு விளக்கத்தை அவர் உருவாக்கியிருப்பார். ஆனால் அமைதியாக அவர் திரும்பி வந்தார். எந்த விதமான ஒரு அறிவிப்பும் செய்யவில்லை. நேராக சென்றார், பொங்கலை உண்டார், திரும்பி வந்தார். அப்படிப்பட்டவர் எப்படி இயக்கத்தை சார்ந்தவர்களுடைய ஆட்சியை நடத்துகிறார் என்று சொல்ல முடியும்? அப்படி என்றால் சரத் வீரசேகரா அந்த இயக்கம் என்கின்ற பெயரை வைத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் தமிழர்களை ஒரு இக்கட்டான சூழலில் கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை மனதில் கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கிறார் என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது. அதையே அவர் தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு களத்தையும் பார்க்க வேண்டியதிருக்கிறது. திரிகோணமலையில் புத்தர் சிலை வைக்கக்கூடிய விடயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய ப பல விடயங்கள் இருக்கிறது. ஒன்று, அந்த இடத்தில் புத்தர் சிலை வைக்கக்கூடாது என்று அறிவிக்கப்படுகிறது. அதுபோல எந்த விதமான அபிவிருத்திகளும் அங்கு செய்யக்கூடாது என்ற கருத்து எடுத்து வைக்கப்படுகிறது. ஆனால் அதை மீறி இந்த பௌத்த தேரர்கள் புத்த சிலையை வைப்பதும் அந்த பகுதிகளில் அபிவிருத்தி செய்வதற்கான களங்களை எடுத்த பொழுது எதற்கு எதிர்ப்பு கிளம்புகிறது. எதிர்ப்பு கிளம்புகின்ற பொழுது நீதிமன்ற உத்தரவை மீறி இந்த பௌத்த தேரர்கள் இதுபோன்ற செயல்பாடுகளை செய்கிறார்கள் என்கின்ற அடிப்படையில்தான் நீதிமன்றம் அவர்களை கைது செய்து விளக்கமறியலில் வைக்கிறது.
இது நீதிமன்றம் எடுத்த ஒரு முடிவு. இதற்கும் தமிழர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்கின்ற விடயத்தை சரத் வீரசேகரா தான் விளக்க வேண்டியதாக இருக்கிறது. சட்டத்தை மீறி ஒருவர் செயல்படுகிறார் என்றால் அவரை கைது செய்யப்பட செய்யப்பட வேண்டியது சட்டத்துடைய கடமை. அதை சட்டம் செய்திருக்கிறது. அதை தமிழர்கள் செய்தார்கள் என்று சொல்லக்கூடிய களம் எப்படி என்பதுதான் தெரியவில்லை. அதுபோல இரண்டாவது ஒரு விடயத்தை சரத் வீரசேகரா அடிக்கடி வைப்பார். அதாவது எந்த களங்கள் நாடாளுமன்றத்தில் தமிழர்களுக்கு ஆதரவான ஒரு பெரிய ஒரு சொற்றொடர் ஏற்பட்டு விட்டால் உடனடியாக இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாடாளுமன்றத்தில் தங்களுடைய ஆளுகையை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைப்பார். அப்படி இல்லை என்றால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் கொடுக்கக்கூடிய நிதிகளை வாங்கி கொண்டு இந்த ஆட்சியாளர்கள் தமிழர்களுக்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கருத்தை எடுத்து வைப்பார். இப்பொழுதெல்லாம் சரத் வீரசேகரா சொல்கின்ற பல விடயங்கள் நமக்கு சிரிப்பை காட்டுகின்ற ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதுதான் நிஜம். எப்பொழுதுமே மனதிற்குள் ஒரு பகைமை உணர்வோடு தமிழர்கள் இந்த மண்ணிலே இருக்கக்கூடாது என்கின்ற காழ்ப்புணர்ச்சியோடு எப்பொழுதுமே தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய சரத் வீரசேகரா தூக்கத்தில் கூட தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் எடுப்பாரா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த பிரச்சனைகளுக்கான காரணம் என்ன, காரியம் என்ன என்கின்ற விடயத்தை குறித்து ஆராய்கின்ற பொழுது அதில் யார் மீது தவறு, யார் மீது சரி என்கின்ற விவாதங்கள் இருக்கின்றது. இப்படி தவறே செய்யாத தமிழர்கள் மீது தொடர்ச்சியாக விமர்சனங்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய சரத் வீரசேகரா ஒரு கட்டத்தில் அவர் வாய்மூடி இருக்கக்கூடிய நிலைமை அவருக்கே ஏற்பட்டுவிடும் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.